கைஸ், நான் தான் உங்கள் கேமர்ஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா death incoming, அதாவது நான் தான் கொலைகாரன். இதில் நம்ம கொலை பண்ணுறது தான் வேலை. இப்போ இவனை நம்ம கொலை பண்ணணும். இவனுக்கு சாவியத்தி கொடுத்தா யூஸ் பண்ணுறான். ஆனால் நம்ம கோடாரி கொடுத்து கொடுத்தேன். என்னடா பொசுக்குன்னு அந்த ஐஸ் தூக்கி இறங்கிருச்சு தலையிலேயே. செம்ம போ சாவு. மொதல் பலி முடிஞ்சுச்சு. அடுத்து ரெண்டாவது பலிக்கு போவோம். ரெண்டாவது பலி என்னது? சோக்கோ டு டெத்து, அதாவது புகையை வர வச்சு. இருடா, உன்னை புகையை வர வைக்கிறதுக்கு பெட்டியை தூக்கிக்கிறேன். சாவுடா நீ, மூச்சு முட்டியே சாவுடா. அப்படி முருவேன். எங்கே பிடிச்சிட்டான்டா. அவ்வளோதான், முடிஞ்சு சோழி. எங்கே புட்டுக்கிட்டு போ, உன் ஆவி எனக்கே சொந்தம். அடுத்து இவன் என்னவா? Mass make mess. உன்னை சாவடிக்கணுமா? இரு, ஊசியை தூக்கி குண்டியில் குத்துறேன். பவர் ஆகணுமே. நான் நினைக்க கரெக்டாக இருந்தால் அந்த குத்தி சாவ போகிறான். சாவுடா நினச்சேன். கம்பி தொண்டை வழியாக வந்து எங்கேயோ வந்துருச்சு. அவ்வளோதான் போ. வெற்றிகரமாக 3 கொலையை பண்ணியாச்சு. அவ்வளோதான். இது நம்மள இந்த இது வெற்றிகரமாக 3 கொலையை முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்து பார்ட் 3.